நடுத்தரு நண்டே, இன்னைக்கு தண்ணியை ஊட்டி கூட்டு போ. தண்ணியை ஊட்டி நல்லா கோரப்புல கிடக்கு இந்த ஓரத்தில் எல்லாத்தையும் நேராக அங்கிட்டே கூட்டு போ. ஐய் முழுக்குள்ள போகாது, கீழே இறங்கு, கீழே இறங்கு. இந்த கோரப்புல கடி கீழே இறங்கு. அங்கேயே போகிறாங்க, ஒன்றும் நெத்து இல்லை. தண்ணி ஓரத்தில் எம்புட்டு புல்லு கிடக்கு நல்லா. கீழே இறங்கு, திரும்பி பழுது கீழே இறங்கு. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். நேற்று நல்லா வெயில் அடிச்சு, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே மோடம் போட்டிருக்குங்க. காலையிலேருந்து வெயில் அடிக்கல, ஆனால் கிளைமேட் செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக எப்படியே இருந்தால் ஒரு நல்லா மெய் வாங்கி. சரி வாங்க, நம்ம தண்ணிக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் நேரம். தண்ணிக்கிட்டே நல்லா கோரப்புல்லலாம் வளர்ந்துருச்சு, அதனால் கொஞ்சம் மேய விட்டு போவோம். சரி வாங்க, கட கட கடன்னு ஆரம்பிப்போம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க கோரப்புல். சூப்பராக இருக்குது இந்த பக்கம். இதை தாண்டி போனேன்னா அதெல்லாம் நல்லா கோரப்புல் கிடக்கு. இங்கிட்டு இன்னும் வளரணும். இதில் நல்லா வரு. அந்த பக்கம் போனோம்னா சூப்பர் கோரை கிடக்குங்க. அதிசயமாக இருப்பா திரிசா. என்றைக்குமே கால் போட்டு எக்க போட்டு திங்க மாட்டான். இன்றைக்கி அவளுக்கேற்ற ஒரு கொடி. இது ஒரு வந்து வாழை இது கணக்காக இருக்குது, அது மிளகாய் கணக்காக இருக்கும். சரியாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்தா நல்லா பால் வருது. தம்பியா நீ மோந்து பார்க்க மாட்டே, நீ கரெக்டு. நீ அதை விட ஏ ஆத்த ஒருத்தன் திணங்க மாட்டாங்களே. இந்திரா வெள்ளமாட்டா, இதுன்றா தின்றா, நல்லா இருக்கும்டா. தின்றா தின்றா அப்படி தின்றா அப்படி. இந்தா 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 கிட்ட பாடுறா, இம்புட்டு வர்றா. நல்லா அப்படியே சூப்பராக வளர்ந்துருச்சு. பார்க்க பசுமையாக இருக்குது. தண்ணிக்குள்ள ஒரு பசுமை. வா வா, ஓடியா ஓடியா, அங்கிட்டு ஓடியா. ரெண்டு கோரையை கடிச்சிட்டு போங்க. ஓடியா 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 ஓடியா. நல்லா பூவை பூவை கடிச்சாலே போதும். நல்லா எல்லாம் கோரை புல் வேறு. அவங்க போயிட்டாங்கடா மூளை, நீ எங்கே போன? போ உள்ளே போ, முழுக்கில் போ. அவங்க புள்ள நெத்து நிறையா நெத்துட்டு இருக்காங்க. என்னத்தான் ராவுறாங்க தெரியல, ஒன்றுமே இல்லைங்க. இன்னும் அந்த நெத்து கிடைக்குமான்னு பழைய ஞாபகத்தில் இருக்காங்க. வா ஓடியா இருக்கி. இந்த நடந்து வர்ற 3 ஆம்பளை பையனும் இந்த இதில் விற்கணுங்க. புரட்டாசிக்குள்ளேன்னு சொல்ல முடியாது, ஏன் இந்த ஆடிக்குள்ளே விற்றாலும் விற்கணும். 3 பேரும் காய் அடித்தவங்க தான். வழியே கிடையாது. இருக்கு பாண்டே, எல்லாம் உங்களை விற்றாதான்டா. என்ன செய்ய, விற்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. உனசே இவனை விட மாமன் தாய் மாமன் சூர்யா அவன் தான்டா ரொம்ப பாசக்காரன். இவனை பார்த்தா அவனை பார்க்க தேவையில்லை, 2 பேரும் ஒரே மாதிரி இருப்பான். அவன் இன்னும் ஆள் எப்படி இருப்பான், இவன் பயம் இல்லை, ரொம்ப இதாக போயிட்டான். அவன் நல்லா சூர்யா எப்போ இருந்தான், அவன் நல்லா ஆள் பழக்குங்க. கூப்பிட்டு அழகாக வருவாங்க. சூர்யா மாதிரி ஒருத்தன், சூர்யா பெரிய அமைச்சர், நல்லா விளையாடுவான், என் கூட ஜாலியாக விளையாடுவான். அவன்லாம் இல்லை, இன்னும் என்ன செய்ய, இதாங்க வாழ்க்கை. நான் அடுத்து மைக்கேல் ரொம்ப நல்ல நண்பன், இவனும் நல்ல நண்பன் தான். இவனே விற்றுருவோம். என்ன விற்கும் போது வரும் கஷ்டங்கள் சார். என்ன செய்ய, நம்மளோட கடனுக்காக விற்று தான் ஆகணும் ஒவ்வொரு கடா குட்டிகளும். நீங்கள் எங்கிட்ட வரீங்க? இன்ன வரைக்கும் நான் முன்னாடி போயிட்டீங்கன்னு நினச்சேன். ஒரு ஊரே வரீங்களாடா, இன்ன வரைக்கும் நானும் பார்க்கல. பூ பறக்கிறியா? பொழுது மகளே, பொழுது மகளே, இப்பெல்லாம் நல்லா இதாகிட்டாங்க, விவரமாயிட்டா. அப்போல்லாம் கொஞ்சம் பேச்சு நல்லா கேட்பா. என்ன ஊமை பேச மாட்டா. பூஜை இந்த யாருக்காவது பூ வேணுமா? கீழே விழுகாத பூ. இந்தா இந்தா, நீ தின்றி தின்றி, நல்லா இருக்குடி. இலையை தின்றி. சண்டை விடாங்க, சண்டை விட வந்து நாளுக்கு ஒரு இலையை தின்னு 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 தின்னு. ஆடுகளுக்கு தவிடு கொடுக்கலாமான்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாப்புல. கொடுக்கலாம் நண்பா, ஆனால் அளவாக பார்த்து கொடுங்க. அதில் கோதுமை தவிடு, அது போக அரிசி தவிடு இருக்குது. இது ஆனால் ரெண்டையும் ஒன்றா கலக்க வேணாம், தனித்தனியாக ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். கோதுமைனா கோதுமை, அரிசின்னா அரிசி கொடுங்க. ஆனால் அளவாக கொடுங்க, கொஞ்சம் பார்த்து கொடுங்க. தொண்டையில் அது வந்து ஒன்றும் அப்படியே தொண்டையில் சிக்கிறோம். நான் தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் கொடுக்கலாம். நான் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஏன்னா நான் கம்பங்கூழே ட்ரை பண்ணேன், அதோட பாட்டிக்கிட்டேன். மற்ற எதுவுமே நான் எடுக்கலை. ஏன்னா பட்ஜெட் ஏறிக்கிட்டே போகும். ஒரே ஒன்று கம்பங்கூழ் தான், அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான், அதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆடு நமக்கு ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். ஆனால் அரிசி தவிடு கொடுத்தா கொஞ்சம் நல்லா வெயிட் ஏறும். அரிசி தவிடு சரி, கோதுமை தவிடு எல்லாமே கொடுக்கலாங்க. கொடுத்தா கொஞ்சம் நல்லா வெயிட் ஏறும். ஆனால் பார்த்து அளவாக கொடுத்தா போதும் நண்பா. பூமிச்சியோட 2 பிள்ளைகளுக்கும் அந்த கால்சியம் குறைபாடு வந்துச்சுல. ஆனால் அதை ஏன்னா கொஞ்சம் பாலில் அந்த 2 குட்டி போட்டதுனால, இதுக்கு முன்னாடி ஒத்த குட்டி போட்டால் ஊமிச்சி சமாளிச்சிட்டா 2 குட்டி சமாளிக்க முடியல. ஆனால் நம்ம டைனோசரஸ் 2 குட்டி 2 தடவை போட்டால அந்த கால்சியம் குறைபாடு எதுவுமே இல்லைங்க. குட்டி நான் கூட அந்த 3 நாள் கழித்து, சில நேரம் ஒரு வாரம் கழித்து கூட குட்டிகள் ஒரு மாதிரி கால் 4 காலும் சரியாக ஊண்டாது. அப்படியே ஒரு அது காரணம் ஒரு சில அதிகமாக சீம்பா குடிச்சதுனால ஆகும். சீம்பா வந்து 3 நாள் 2 நாளுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பால் இருக்கும், பால் அதிகமாக குடித்தாலும் வரும்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி கால்சியம் குறைபாடுனால கழுத்தெல்லாம் தொங்கும், அதுக்கு அப்படியே எலும்பு அந்த வலுவு இருக்காமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த டானிக் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம டைனோசர் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கால்சியம் குறைபாடு வரல. பார்ப்போம், இன்னும் ஒரு வாரம் கழித்து தெரிஞ்சு வைப்போம். கொஞ்சம் குட்டியெல்லாம் பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்குது. பால் குடிச்சு இப்போ தான் மலிச்சு மலிச்சு படிக்கட்டு ஏறி ஏறி வீட்டை பார்க்குறாங்க. அம்மா மேலே ஏறி விளையாட தவி விளையாட நல்லா விளாண்டுக்கு இருக்காளுங்க. பார்ப்போம் ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் கொஞ்சம் சும்மா விவரம் தெரிஞ்சுச்சுன்னா பால் அவளை விட்டோன்னே தன்னால் குடிச்சு பழகிட்டாங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நம்ம பார்த்துக்கலாம். நான் வெட்டியா தலையத்தில் நம்ம கருவாச்சி ஒரு சூப்பர் சுத்த சேலம் கருப்பு கடா ஒன்று போட்டிருந்தேன் தெரியுமா, அது இறந்தே போச்சு. இதே காரணங்க. இது நம்மளோட நெத்தி பொட்டோட குட்டி ஒரு சுத்த அப்படியே இதே மாதிரி சீனி ஆடு சுத்த போயிட்டு நல்லா புருவ குட்டி. ஆனால் அதுவும் இப்படித்தாங்க. கால்சியம் குறைபாடு எனக்கு தெரியாது, கால் ஊண்டல அப்படின்னு நான் ஒரு வாரம் நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டுமே அப்படித்தாங்க. அது 3 நாள் நல்லா இருந்துச்சு நெத்தி பொட்டு குட்டி. இது ஒரு வாரம் பார்த்தா சூப்பர் கடா குட்டி. அப்புறம் அந்த கால்சியம் குறைபாடுனால அப்படியே நடக்க மாட்டாப்லேயே போச்சுங்க. கடைசியில் இறந்தே போச்சு. இந்த மாதிரி டானிக்கை வாங்கி கொடுத்து நான் குட்டியை காப்பாற்றிருப்பீங்க. எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாமல் அப்பயே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் போக போக நானே இந்த ஊமச்சி குட்டியில் எங்கே இருக்கல அவளுங்க அரிக்காம இவன் இந்த வர வர அக்கா 2 பேரும் ரொம்ப ஒரே நாளில் மடங்கிட்டாளுங்க. அப்படியே கால் தொங்கிட்டாங்களே. மொதல் 170 ரூபாய்க்கு ஒரு டானிக் இருந்தாங்க. நானே யோசித்தேன், என்னடா 170 ரூபாய்க்கு ஒரு டானிக்கு, அதாவது பிறந்த குழந்தை கொடுக்குறதான் ஆட்டுக்குட்டி கொடுக்குறாங்க டானிக்கு, அது கேட்குண்டாங்க. நான் யோசிச்சுட்டு சரி வேணாம், என்னடா 170 ரூபாய்க்கு டானிக்கு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குட்டி ரொம்ப மடங்க ஆரம்பிச்சிச்சா, சரி போய் வாங்கிடணும்னு போனேன். கடைசி 170 ரூபா டானிக் இல்லை, 300 ரூபா டானிக் இருக்குன்ட்டாங்க. என்னடா அது சோதனை, 170 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாமோ வந்துட்டு 300 ரூபாய்க்கு போச்சு. சரி 300 ரூபாய்க்கு வாங்குவோன்னு ஊற்றுனேன். முதல் நாள் கொஞ்சம் இருந்துச்சு, ரெண்டாவது நாள் சூப்பராக இருந்துச்சு. நட நிற்க ஆரம்பிச்சாங்க. 3 நாள் தவ ஆரம்பிச்சாங்க. மலிச்சு மலிச்சு நான் கூட ஆஹா விட்டு விட்டுமாடா, அவ்வளோதான் 2 குட்டியை வளர்த்து விட்டுருவோன்னு நினச்சேன். நல்லா இருக்காண்டா வளர்ந்து நல்லா 2 பேரும் மலிச்சு மலிச்சு தவறாங்க. ஆனால் டானிக்கை சின்ன பிறந்த குழந்தை கொடுக்குற டானிக்கு தான் ஆட்டுக்குட்டி கொடுக்குறாங்க. நல்லா கேட்குது. 300 ரூபா டானிக்கே, 170 ரூபா டானிக் இருந்துச்சு. அதை நான் ட்ரை பண்ணல. 300 ரூபா டானிக் தான் வாங்கினுங்க. வாங்கி 2 குட்டிக்கு ஒரு வாரம் கொடுத்தேன். சூப்பராக கட்டிச்சு, நல்லா எந்திரிச்சிட்டாளுங்க. அதான் இந்த மாதிரி. ஏன்னா தலையத்தில் கால்சியம் குறைபாடு அதிகமாக வரும் குட்டிகளுக்கு. ஏன்னா தலையத்தா ரெண்டாவது ஈத்து கூட அப்படின்னு தெரியாது. இந்த எப்படி சொல்ல, நல்லா மேட்ச் இல்லாட்டினா குட்டி கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும். அந்த மாதிரிக்கெல்லாம் டானிக்கை வாங்கி கொடுக்கணும் போலங்க. இல்லாட்டி அசால்ட்டை விட்டால் வெட்டியாக போயிடும். என்கிட்ட பழுதுமாக இவங்க அம்மா தண்ணி பால்னாலும் கூட வளர்த்துட்டா. வாடி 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 ஊமை ஊமை பேச மாட்டான், பேசவே மாட்டேன். நல்லா காலையிலேருந்து கொஞ்சம் பால் காம்பில் நல்லா இறங்கிருச்சு, வயிறு கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு நம்ம தெனாவட்டுக்கு.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒருத்தி வேறு பின்னாடியே வர்றா, எனக்கு ஏதாவது குர்ரா குர்ரான்றா. இரு வர்றேன். நல்ல முள் இதாக இருக்குது, இதெல்லாம் காஞ்சி வச்சு தின்னு. இந்த பழம் மகளே தின்னு. உங்கள் அம்மா வர மாட்டேன் தான் நீ தின்றி. ஸ்கைபால் மகளே தின்னு. இல்லை நான் தும்ப நல்லா காஞ்சி போச்சுங்க. இதெல்லாம் இழுக்க முடியாதா? சும்மா ஆசைக்கு 2 கோடி அவ்வளோதான் இருக்கு. இருக்கலாம் காஞ்சி போச்சு. அடிக்கிற காற்று காஞ்சி போயே போச்சு. நான் மேடம் நல்லா கரெக்டாக டெய்லி வர்ற அரை மணி நேரம் மேயே அந்த 11:30 மேலே வந்தாலும் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது. என்ன அரிக்குதா? பெயின் இருக்கா நல்லா? ஆ என்ன வந்து அப்படியே வந்து மேய்ஞ்சேன் அவ்வளோதான். முடியல பயிர். அதுக்கு மரத்துக்கில் நிழலில் படுக்க வேண்டியதுன்னா எதுக்கு இப்படி சூட்டில் கறிக்கட்டில் படுத்து கிடக்க? ஸ்கைபாலே ஸ்கைபாலே அடங்காத ஸ்கைபாலே போய் படு. நல்லா தண்ணியாக தண்ணியாக குடிச்சு இப்போதைக்கு மேய மாட்டான். என்ன கால் நோண்டுது, முள் இருக்கு போலங்க. டா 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 நில்லு, வரேன் வரேன் வரேன். நில்லு ஸ்கைபாலே, ஏன் நில்லு நில்லு, ஒன்றும் செய்ய மாட்டேன். நில்லு நில்லு. ஏன் வர்றேன். ஏ கால் முள் இருக்கு, எடுக்க வேணாமா? நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த மாதிரி இந்த தண்டி முள்ளோட சமந்துக்கு இருக்க பாரு, எப்படி உன் காலை ஓட்டை போட்டுருச்சு பார்த்தியா? ஸ்கைப்பாலே சரியான முள் ஸ்கைப்பாலே. ஆனால் பாதி முள் உடஞ்சி உள்ளதாக இருக்குது. உனக்கு எருக்கலம்பால் அடிக்கணும். நான் அன்றைக்கே கேட்டிருந்தேன் வீடியோவில், இதோட ஒரிஜினல் பேர் வந்து வேளாமரம்னாங்க. ஆனால் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் வெள்ளை வேளாமரன்ற. ஆனால் பரவாயில்ல, இதில் ஏகப்பட்ட வகை இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து வெள்ளை வேளாமரம். ஆனால் இன்னொரு வகை என்ன பேருன்னு எனக்கு சரியாக தெரில. நம்ம ஏரியாவில் அதிகமாக அந்த வெள்ளை வேளாமரம் தான் இருக்குது. ஆனால் மற்றது எதுவும் தெரில. ஆனால் நல்லா இங்கே வந்து கம்மியாக தாங்க இருக்குது. அப்போ இருந்து இப்போ தான் கம்மியாக தான் வளருது. ஆனால் நாட்டுக்கருவில் தான் அதிகமாக இருக்குது. இல்லை ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இன்ன வரைக்கும் அப்படியே ஒரே அமைதியாக இருந்துச்சு. ஆடி காற்று பிச்சு எடுத்துக்கு இருக்குது காற்று. இல்லை இருந்தாலும் மேகமெல்லாம் லைட் லைட்டாக கலைஞ்சிருச்சு. வெயில் அடிக்க போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். செம்பரி ஆடை வர வருது. சீக்கிரம் தண்ணியாக குடிச்சு இடத்த காலி பண்ணிக்க. அதுக்கப்புறம் செம்பரி ஆடு வந்து அங்கிட்டு தண்ணியை குடிக்கும். ஆனால் நல்லா இருக்குங்க தண்ணி. தண்ணி எவ்வளோ அழுக்காக இருந்துச்சோ அப்படியே காற்றடிக்க காற்றடிக்க அந்த அழுக்கெல்லாம் மாறி சுத்தம் அப்படியே அப்படியே பச்சை பச்சைன்னு செம்மண் தண்ணி ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்குது. ஆடு ஊட்டிகளுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. இந்த மாதிரி தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதான் மணல் தண்ணி. ரொம்ப அப்படியே அதை ஃபில்ட்ரு பண்ணி எல்லாமே ஆர்ஓ வாட்டர் மாதிரி அழகாக இருக்கா. கலர் மட்டும் செம்ம கலரில் இருக்கும். வந்துருச்சு செம்மறி ஆடு. அதுவும் நேராக தண்ணி குடிக்க எங்கிட்ட தான் வருவாங்க. இதை விட்டால் கம்மாய்க்கு தான் போகணும். இப்போட்டே ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்க. ஒரு மாதம் வேறு ஏரியா போயிருந்துச்சு. இந்த கிடா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? செம்மறி ஆடு கூட்டத்தில் இருந்துச்சு. நம்ம யார் கபாலியோட ஃபேமிலியிலேருந்து வந்தது. என்ன இது வந்து மூலிக்காது இல்லை, சும்மா ஒயிட்டுன்னு தான் இருந்து. நம்ம தான் மூலி இது. ஹா ஹா பொறுமையாக ஒன்றும் பயப்படாதீங்க. ஹா ஹா பலூனே பலூனே உன்ன மாதிரி எல்லாருமே மொட்டை மொட்டையாக இருக்காங்க பலூனே. ஆனால் எல்லா மாதிரியும் ஒரே மாதிரியாக இருக்குது. இது ஒன்றும் நெத்து பொட்டில் அழகான பொட்டு இருக்குது. வேறு லெவலில் பொட்டு இருக்குது. எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு வாங்க. என்ன நான் கிளம்புறோம், வரட்டா? உய் இங்கே ஒரு பெரிய மொட்டையாக இருக்குது.
முத்தம் கொடு, முத்தம் கொடு. தண்ணி குடிக்காமலே ஓடி போச்சுங்க. நம்ம செம்மறி ஆடு வந்துச்சு, அப்படியே தண்ணி கிட்ட வரல, அப்படியே வந்து போயிடுச்சு. காரணம் என்னடா, ஓடுதுன்னா அவங்க வந்து மேட்டுக்காட்டிலே மேய்ச்சாங்க. இங்கே வந்து இந்த கடைசியாக வந்து எருமை மாடு வந்து மேய்ச்சல, அதனால் அந்த வாடகைக்கு அதுக்கும் மேய மாட்டேங்குது. நம்ம பசங்களே அப்படி தான் ஒரு சிலதில் நிற்க மாட்றாங்க. அதனால் அந்த ஒரு மழை மேய்ச்சா கழுவி இருக்கும், மழை வெயில புல்லெல்லாம் கழுவாதனால அந்த அழுக்கு இருக்கனால ஓட்டம் பிடிக்குது. ஒரு மாதம் அங்கே நல்லா மேட்டுக்காடு நம்ம மேய்ச்சும் போது 2 நாள் போனோம்ல, அந்த பக்கம் அந்த மேட்டுக்காடுலேயே ஒரு மாதம் மேலே நல்லா மேய்ஞ்சிச்சா, அதனால் அந்த குளம் கம்பே நினச்சிக்கிட்டு இங்கிட்டு வந்து கொஞ்சம் மேயாது. ஒரு வாரம் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். மேட்டுக்காடுனா என்னன்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார் நினைக்கிற கேள்வி. அது ரொம்ப நாளாச்சு, ஒரு வருஷக்கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, இது வந்து நம்ம கம்மா பள்ளம், அதாவது மழை கீழே வெள்ளங்கள்லாம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல சேஃபே கிடையாது. இது பக்கத்தில் இருக்க வீடு வீடு கட்டினாலும் தோட்டம் எதுவுமே சேஃபு கிடையாது. மேட்டுக்காடுனா ரொம்ப சேஃபு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை எப்பண்டா என் தாத்தா சின்ன பிள்ளையில இருக்கும்போது நினைக்கிறேன். அப்போ அன்னைக்கு நைட் பகலேருந்து மழை, சரியான மழையாம், கிட்டத்தட்ட அடமழை. அப்போ என் தாத்தா மாடு கிடமாடெலாம் மேய்ச்சிக்கிட்டாங்க. அப்புறம் நைட்டு வந்து கம்மா வந்து அப்போ பெரிய கரைலாம் போடலாங்க, சும்மா நார்மலான கரை, இந்த பிரிட்டிஷ்காரன் போட்டு வச்சு கரை, அதை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கம்மா தாங்கி நினச்சாங்க. கடைசியில் பார்த்தா நைட்டு ரொம்பவே தண்ணி தாங்காது, எப்படியும் கரை உடஞ்சாலும் உடஞ்சிரும், அதனால் சேஃபாக எல்லாம் மேட்டுக்காடு போயிருட்டாங்க. ஏன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த மேட்டுக்காட்டில் தண்ணி ஏறவே ஏறாது. உங்களுக்கு அந்த பக்கம் தண்ணியே கிட்ட பார்க்க முடியாதுங்க, அவ்வளோ தூரம் மேடு நல்லா. எல்லாம் ஆடு மாடெல்லாம் பற்றி போயிட்டாங்க. எல்லோரும் நைட்டோட நைட்டாக போய் ஆடு மாடு கோழி எல்லாம் தூக்கி போய் தூக்கி வச்சுட்டாங்க மேட்டுக்காட்டில். கடைசியில் பார்த்தா கம்மா வந்து ஒரு பக்கம் மட்டும் உடஞ்சிருச்சு, ஒரு மூளை சைடில் உடஞ்சான், இந்த பக்கத்தில் மூலையில் உடஞ்சோன்னே அப்புறம் மற்ற பக்கம் இருக்க தண்ணியெல்லாம் லைட்டாக வெளியேறி ஓடையில போயிடுச்சு. அப்புறம் அவங்க எல்லாம் மண்ணு மண்ணெலாம் வாங்கி மூடையில் அள்ளி அப்படியே போட்டு போட்டு வச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மா பாதி தண்ணி நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக ஆடு மாடு எல்லாமே மழையிலேயே நடந்துச்சு. அந்த மேட்டுக்காட்டில் கிடச்ச ஊரில் இருக்க ஆடு மாடு எல்லாமே. அப்போ வெள்ளாடு நிறையா இருந்துச்சான், எல்லாமே வெள்ளாட வேறு வழியே இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அந்தந்த இடத்துல போய் நிப்பாட்டி வச்சு இப்படி கம்மா பெரிய ஊர் அழிய போகுதுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஊர் அழியல, சும்மா மழை பெஞ்சிச்சு, கம்மா பெருகிச்சு, இதாச்சு. அதுக்கு முன்னாடி தான் பிரிட்டிஷ்காரன் இருக்க முன்னாடி, அதாவது சுதந்திரம் கிடைக்க முன்னாடி தான் கம்மாயில் பொட்டஞ்சு கிட்டஞ்சு தண்ணியெல்லாம் உடச்சி போச்சு. உடச்சி போய் ரயில்வே ட்ராக் வரைக்கும் போச்சு. அதான் பெரிய ஹிஸ்ட்ரி. நம்ம ஊர் சம்பவம் செஞ்சது பெரிய சம்பவம். ஏடா வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன் கதை சொல்கிற கேட்குறியா? இன்னமும் பேசுகிறான் நான் ஓனர், யார்கிட்ட பேசுறான்னு தெரியலடா, ஓனருக்கு இருக்கு பிடிச்சி போச்சு நினைக்கிறான். இந்த வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன் கிள்ள மாட்டேன் அப்படியே சின்னவன் கணக்காக இருக்காடா, மாற்றமேடா. சின்னவனுக்கு கொம்பு இருக்கும், நீ உனக்கு இப்படி போகுது, நண்டு கணக்காக உனக்கு கொம்பு இருக்குது. வெள்ள மாட்டேன் நான் நண்டே இன்ன வரைக்கும் அடர் தீவனம் உலர் தீவனம் திண்டாச்சு. இன்னும் போய் பசும் தீவனம் திங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இருந்தாலும் மணி 3 மணி தான் ஆகுது. போய் ஒரு நாள் திங்க வைப்போம். ஏன்னா காலையிலேருந்து வெறும் பச்சை புல்லாக திங்கிறாங்க, ரொம்ப காஞ்ச புல்லாக திங்கிறாங்க. இன்றைக்கி இந்த நடுத்தர் நண்டு தான் இழுத்துக்கு வந்துருச்சு. நல்லா நான் கூட நேற்று போன ஒரு நல்லா ஒரு பருத்தி காடு பக்கம் அங்கிட்டு போயிருக்கலாம்னு நினச்சேன். பயவில்லை, இந்த பக்கம் வந்துருச்சு. நண்டே நீ பண்ணுற வேலை எல்லோரும் பட்டினியாக இருக்காங்க. நரச நாடெலாம் அரை குறையாத்த மேய்ஞ்சிருக்காங்க, தண்ணி குடிச்சிட்டாங்க.
இருந்தாலும் மறுபடியும் போய் பசுந்தீவனத்தை நல்லா அந்த ஓட பக்கத்தில் ஒரு ரவுண்டு பச்சையாக காட்டணும்னா கோரப்புல்லா காட்டினா நல்லா திம்பாங்க. வாங்க போவோம். நம்ம போய் ஒரு ரெண்டு பச்சை புல்லு நல்லா கோரப்புல்லாக கிடைக்கணும். நேற்று தண்ணி ஓரத்தில் சரியான புல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வீட்டு கிளம்ப எவ்வளோ மணி ஆச்சுன்னா சொன்னால் நம்ப மாட்டேங்க, 6:45 7 மணி வரைக்கும் மேய்ஞ்சாங்க. நான் கூட கிளம்பிட்டேன்னு நினச்சேன். தண்ணி ஓரத்தில் நின்றுக்கிட்டாங்க. நண்டு ஒரு தண்ணிக்குள்ளே நின்றுக்கிட்டா நல்லா திண்டுக்கிட்டா. நானும் வருவா வருவான்னு பார்க்குறேன். நான் ஒரு கரெக்டாக இங்கேருந்து கிளம்ப ஒரு 6:50 7 மணிக்கிட்டே இருக்குங்க. அப்போ தான் வீட்டுக்கே நாங்கள் கிளம்புனோம். வீட்டுக்கு போகவே லேட் ஆகிடுச்சு. நல்லா சரியான பச்சைங்க. ஆனால் என்ன இந்நேரத்தில் மேய மாட்டாங்க. இருந்தாலும் வேறு வழியில் போய் விடுவோம். குட்டியம்மா தான் எல்லாத்துக்கும் மொதல் ஆளாக இருக்கா, எப்படின்னு தெரில. கூப்பிட்டானே அப்படியான்னு தெரில. போய் ஆரம்பிச்சுடுங்க எல்லாம். இங்கிட்டு போனால் போகலாம், இல்லாட்டி இங்கிட்டு போனாலும் போகலாம். ஓடியா அம்பா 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 ஓடியா ஓடியா ஓடியா. சின்ன வளர்ச்சி மகளே, சின்ன வளர்ச்சி மகளே, வரும்போதே வெத்தலை போட்டுக்கிட்டே வரையாடி. சின்ன வளர்ச்சி மகளே, கருவாச்சி மகளே பாருங்க, நல்லா தூக்கத்திலே வர்றா. ஓட்டத்தை பருவலும் ஓகே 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 அப்படி ஓட ஓட்டம் பிடிச்சி ஓடு ஓடு ஓடி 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 ஓடி. அவ்வளோதானா? இன்னும் வர்றீங்களா? இன்னும் நிறையா இருக்காயிலே. வந்தோடனே என்ன நேராக போகிறாங்க? அட பாவிலா, வந்தால் இந்த மாதிரி காஞ்ச புல்லா கடிச்சுமே பச்சை புல்லா கடிப்போன்னு இவனுக்காவது தோணுதா? போனால் நேராக அந்த மரத்துக்கு போய் நெத்து தான் பறக்க போகிறாங்க. என்னங்கடா நேராக போயிருக்காங்க. அங்கே என்ன ஸ்பெஷலாக எதுவும் இருக்கா? சீமை புல் எதுவும் இருக்கா? போகிறது போய்கிட்டே இருக்காங்க. இவன் ஒருத்தன் தான் போக்கும். நம்ம கெடா பையன் தான் கொடி தின்றான். கிட்ட நம்ம கச்சா திங்கிறா. மற்றது எவனும் ஏறுற மாதிரி தெரியல, கரையில் ஏற மாட்டாங்க. வேரி ஸ்கைஃபாலு நடக்கிறா, பொறுமையாக வரா. என்னென்ன உசுரெடுக்கிறாங்க, எங்கெங்கே சுத்த வைக்கிறாங்கன்னு வைவா மனசுக்குள்ளே வைவா. ஒருத்தியா பாரு அரசு என்ன எத்தனை ஓடிக்கிட்டே வரீங்களே நீயும் மகனும் தூங்கிக்கிட்டே வரீங்க. நடங்க ஸ்கைஃபாலே வரு. அப்படியே நான் கோபத்தில் வர்றா வந்தேன் எவ்வளோ சிக்கனாக முட்டி தள்ளிடுவாங்க ஸ்கைஃபாலு. எப்படி பார்த்தீங்களா பசங்க? அவனா மைக்கிள் தான்ப்பா, மைக்கிள் தான் ஏறி புகுந்து கட்டிடுறான். அதில் ஏறுறான். இங்கிட்டு எவனும் ஏறலை. ஏ பலூன் எங்கே வரா? ஹாய் அண்டே நில்லு. ஹா நான் கோணேசே அவ்வளோதானா? காலியாக போச்சா? அவன் எப்படி மூலிக்காதை எப்படி ஏறியான் பாரு. நல்லா மைக்கில் பார்த்துக்கிட்டு மைக்கில் ஏறியான்ட்டு நானும் ஏறுறேன்னு மெத்த கணக்காக ஏறல. நேற்று ஏறினான் பாரு மைக்கில் மெத்த கணக்கா மலிச்சு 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 இந்த உனியா நல்லா கூசாமல் ஏறிவாங்க இவனும். இதுக்கு முன்னாடி வேறு யார் சூர்யாவா யாருன்னு தெரில. சூர்யாவா நம்ம பெரிய அமைச்சர் நல்லா ஏறுவாங்க. கொடினா நல்லா தவி தவி விளையாடுவாங்க. அதே மாதிரி மைக்கில் வந்துருக்கான். நல்ல புல்லு கிடக்குங்க. ஆனால் இவனுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த மொதல் புல்லை இவன் தின்றுவானோ, அதுக்கடுத்து நான் தின்றுவானோ, அதுவே போட்டி போட்டு இக்கரைக்கு அக்கறை பச்சை கணக்கா முன்னாடியே போகிறாங்க. நண்டு போக பலூன் போக பலூன் போனால் ஸ்கைபால் போகிறா, அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பின்னாடியே வராங்க. ஓடி வெட்டு. இந்த பக்கம் தான் நல்ல புல் கிடக்கு. தண்ணி பக்கத்தில் சரியான புல் கிடக்குங்க. பாரு கொம்புலாம் மண்டை எப்படி வித்தியா தோரணையாக இருக்கு மண்டை. வா, இதான் ஒரிஜினல் சிந்து மாடா? இல்லை இது ஒரிஜினல் சிந்து மாடா எதுன்னே தெரியல. இது கொம்பு வச்சிருக்கு. சின்ன பிள்ளையில கொம்பை அது என்னமோ சொல்லுவாங்க, கொம்பை அம்மிக்கிறவாங்க. இந்த பக்கம் எந்த ஆடு மாடு வரல. காரணம் என்னென்னா தண்ணி இருக்குன்னு நினச்சி விட்டாங்க. நானே விட்டுட்டேன். அந்த மாடுது நான் அம்மா தான் மேய்கிறேன், வேறு யாரும் மேயல. நல்ல புல் கிடக்கு அந்த ஓரத்தில். நான் புல் பார்த்தேன் ரொம்ப முத்தி கரெக்டாக முத்த போகுது. முத்தவே போகுதுங்க. கரெக்டாக இதே ஸ்டேஜ். இதை விட்டால் ரொம்ப முத்துச்சுன்னா கடிக்க மாட்டாங்க. பாரு அது கோர புல்லாம் அப்படியே சாஞ்சிருச்சு. நான் அவ்வளோதான். இது வந்து கிடமாடு தான் திங்கும். ஓடி ஓடி மேலே ஏறு மேலே ஏறு. இதை விட நடுக்கால் புல் இருக்குது. அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு அடிச்சுக்கிட்டே போ. வாடா மைக்கிலே, திரும்ப திரும்ப உள்ளே போடா. அடா இது ஒருத்தன் தான் சரியான புல்லை திண்டுக்கிருக்காங்க. யாரையும் கெட்ட விட மாட்டேன்றான். நான் இதை விட நடுக்கால் புல் அந்த பக்கம் நம்ம பழைய இடத்துக்கு போகிறோம். நட நட போ ஸ்கைப்பால் அங்கே சூப்பர் புல்லு கிடக்கு, இதை விட நல்லா புல்லு கிடக்கு. என்னடா பையா பிள்ளையர், இதான் சின்ன ஒரு குகை. குகையை தாண்டிட்டோம்னா அடுத்த ஒரு வழி. நடங்க நடங்க நடங்க, அவ்வளோதான் தாண்டியாச்சு. இந்த பக்கம் இன்னும் நல்லா நண்டுக்கால் புல்லு கிடக்குங்க. பழைய புல் எம்புட்டு கிடக்கு, இதில் மேய்க்கலாம், அப்படியே இந்த பக்கம் மேய்க்கலாம். இந்த இருக்கும் இதான் நல்ல சத்து, நண்டுக்கால் புல்லுன்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் எடுத்து கடிக்க, கோர புள்ளையே கடிச்சா பல்லு கூசும். இதை கடிச்சா நல்லாயிருக்கும். இந்தா நீ கடி கடிப்பா ஓம்சே, அப்படி கடி. இது வந்து சத்து பயிர் விழுந்தா தின்றா. அரதே கண்ணுமை மகளா தின்னு. அப்படி இதை நல்லா எடுத்து எடுத்து கடிப்பாங்க. அதுக்கப்புறம் கோரப்பல்ல விட்டுக்கலாம். மணி 5 ஆகுது. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த பக்கம். ஆனால் அவங்க எல்லாமே அங்கிட்டு போய்க்கிருக்காங்க. யாரும் அங்கிட்டு போனால் தான் 6 மணி ஆகும். நீங்கள் இன்றைக்கி போய் இப்படி போய் அப்படி சுற்றி அப்படி போகலான்றாங்க. 7 மணிக்கு வீட்டுக்கு போகலான்னு பிளான் வச்சுருக்காங்க. பயவில்லையே. மைக்கேல், என் நண்பன் மைக்கேல். நான் அமைஞ்சிட்டியா? என்ன தள்ளி வரேன் பாரு. டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? ஏய், ஊர் எங்கே இருக்குது, வீடு எங்கே இருக்குது, நீ எங்கே கூட்டு போய்க்கிருக்க? டைனோசரும் நம்ம தெனா விட்டு எங்கே கூட்டு போய்க்கிருக்காங்க? போங்க பக்கத்தூர் போவோம். நைட்டு நானும் வரேன், நீ எங்கெங்கே போகிறேன்னு பார்ப்போம். எங்கே போய்க்கிருக்காங்க அவரு. நாய் கோழிக்குது அத்தே போச்சு, நாய் வர போக்குறா. ஓடியா வாங்கடா போகமுடா ஓடியா. பயப்படுறாங்க. இருக்கா போப்பதுடா. 6 மணிக்கு மேலே போகுது, இன்னும் நின்றுக்கு இருக்காங்க. நீ வீட்டுக்கு வர மனசு இல்லைங்க. அந்த கொடியெல்லாம் அடித்தாங்க. நான் அவ்வளோதான், ஒரு ஹவுஸ்ஃபுல் போயிடுச்சு. பக்கத்தில் தண்ணியாக குடித்தாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதவங்க சின்னதாக ஒரு லைக்காக போட்டுட்டேன். இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? See you another video. வரட்டா, பாய். நம்ம நண்டு முகம் மூத்தவ மேலே ஏறினா பஞ்சு பத்து கணக்கா எல்லாம் ஏறி நல்லா திண்டு கிளம்பிட்டாங்க. அரை மணி நேரம் மேய்ஞ்சாங்க. எங்கே ஒருத்தர் மாட்டிக்கிட்டா இறங்க மாட்டாப்புல. இங்கிட்டு வரான்னு தெரியல, அங்கிட்ட வராளா? ஏ பயவுள்ள எங்கிட்டு வர்ற? நல்லா பஞ்சு பத்தியாக இருக்கா உனக்கு மைக்கிளுக்கா? ஆ சரி சரி, ஓடி ஓடி இந்த அங்கிட்டு வா. ரெண்டு டைவ் அடிக்கலாம், அப்படியே பெல்ட் அடி பார்க்கலாம். மண்டுட்டு சொருக்கு போகிற மாதிரி பார்த்துரி நடு நண்டு. இவன் நல்லா மூத்தவன் நல்லா ஏறி கொடி திண்டு பழகிட்டாங்க. அப்படி இருக்கணும். இவன் தங்கச்சி எங்கே இருக்கான்னு தெரியல, வந்து அங்கிட்டு மேயிறா. அவ்வளோ ஓடியாவா, அவ்வளோதாண்டி. பெரிய மச்சம் மாதிரியே இருக்கேன், பெரிய மச்சம் மாதிரியே இருக்கா. அப்படியே அச்சசலை. ஓடு ஓடு ஓடு.